எனக்கு தெரிஞ்ச ஃபேமிலிங்க, நம்ம இண்டூஸ் தான் அவங்க, நல்லா சாமி கும்பிட்ற ஃபேமிலி தான். ஒரு சண்டே அவங்க வந்து ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நான்வெஜ் எடுப்பாங்க. மட்டனு, ஃபிஷ்ஷு, வகை வகையாக இருக்கும் ஃபிஷ்ஷு, குழம்புக்கு ஒரு ஃபிஷ்ஷு, ஃப்ரைக்கு ஒரு ஃபிஷ்ஷு, அப்புறம் அது எது என்னமோ எல்லாம் பண்ணுவாங்க. காலையில் ஒரு பத்து மணிக்கு ஒரு எண்ணெயெல்லாம் தேய்ச்சி அவங்க அம்மா குளிச்சு விடுவாங்க. ரெண்டு பசங்க இருக்காங்க அவங்க வீட்டில். அவங்க செ குளிக்க வச்சுட்டு நல்ல எண்ணெயெல்லாம் தேய்ச்சி அந்த சூடு, நிறைய நான்வெஜ் சாப்பிட்றனால சூடாகும்னு சொல்லி தேய்ச்சிட்டு ஒரு பத்தரை மணிக்கு தான் உட்காருவாங்க சாப்பிட்றக்கே. அந்த ஃபுட்டு என்னவாக இருக்குன்னா, காலையிலேருந்தே மீன், வெறும் மீன், சாப்பாடெல்லாம் இருக்காது அவங்க தட்டத்தில், வெறும் மீன், அந்த மாதிரி சிக்கனு, சில்லி சிக்கனு அந்த மாதிரிலாம் இருக்கும்ல, அதெல்லாம் தான் இருக்கும். அதெல்லாம் ஒரு ரவுண்டு சாப்பிட்டுட்டு ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. சாப்பிட்டு முடிச்சிட்டாங்கன்னா ஒரு ஒன்றரை ரெண்டு மணிக்கு ஏதோ ஒயிட் ரைஸும் ஒரு கிரேவி இருக்கும், அது கூட ஒரு பத்து மீன் இருக்கும், அதை வச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாலு மணி வரைக்கும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் போய் தூங்குனாங்க அப்படின்னா எந்திரிச்சு வர்றதே ஒரு ஏழு மணிக்கு தான் எந்திரிச்சு வருவாங்க. எந்திரிச்சு வந்து திரும்பியும் அந்த மிச்சம் மீதி இருக்கும் இல்லைங்களா, காலையிலேருந்து செஞ்சு இவங்க சாப்பிடாம விட்டு வச்சுருக்க மிச்சம் மீதிகளையும் எடுத்து போட்டு சாப்பிடுவாங்க நல்லா. அதுதான் அவங்களோட சண்டேவே. சண்டே அப்படின்றதே அவ்வளவும் சாப்பிட்றதுக்காக மட்டுமே, அதுவும் நான்வெஜ் சாப்பிட்றதுக்காக மட்டுமே. அந்த மாதிரி குடும்பங்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நல்லா இருக்காங்க. நல்லா யோசிச்சுக்கோங்க. ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு சண்டேக்கு நான்வெஜ் மட்டுமே எடுக்க முடியும் அப்படின்னா அவங்க எவ்வளோ சம்பாதிக்கணும்? இவ்வளோ இப்படி சாப்பிட்டு அது ஏதாவது வயிறுக்கு கெடுதலோ அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. ஏன்னா எப்போவுமே அவங்க அதை கன்சியூம் பண்ணிட்டே இருக்காங்க. அதனால அவங்களுக்கு ஒன்றுமே ஆகாது. ஓகேங்களா? அதே மாதிரி வார நாட்கள்லேயும் நடுவில் ஒரு மட்டன் குழம்பு அந்த மாதிரிலாம் இருக்கும் அவங்க வீட்டில். ஸோ இந்த அளவுக்கு அவங்க ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வெறும் நான்வெஜ்ஜே அந்த மாதம் முழுக்க எடுக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க ஓரளவுக்கு நல்லா சம்பாரித்து ஒரு வசதியாக இருந்தால் தானே அந்த மாதிரி அனுபவிக்க முடியும். அப்போது அவங்க நல்லா தானே இருக்காங்க. கடவுளுக்கு கோவம் வந்திருந்து நீ இத்தனை உயிரை கொன்று சாப்பிட்றே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவர் ஒன்றுமே பண்ணலையே. இவ்வளோ உயிரை கொன்னதுக்காக அவங்களுக்கு கர்மா வந்து அவங்க ஏதாவது ஒரு பாதிப்பு ஒன்றும் இல்லை. அவங்க அப்பா நல்லா இருக்கார், அம்மா நல்லா இருக்காங்க, ரெண்டு பசங்க, ஒரு பையனுக்கு கல்யாணம் ஆகி அந்த பையனுக்கு ஒரு குட்டி குழந்தை கூட இருக்குது, நல்லா இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு ஒருத்தருக்கும் கார் வச்சுருக்காங்க, நல்லா அழகாக வீடு கட்டிட்டு நிம்மதியாக இருக்காங்க, நல்லா பேசுவாங்க.